மரியாதைக்குரிய என்னுடைய இனிய நண்பர் பெரம்பலூர் பகுதியைச் சேர்ந்த திருப்பதி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அண்ணன் ஆர் தெய்வீகன் அவர்களை ஐந்து நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
இந்த முப்பெரும் விழாவில் வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் மற்றும் இந்த தலைவர் மற்றும் எனது மிகவும் நண்பரும் தொழிலதிபருமாகிய தலைவர் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னை பற்றிய ஒரு சில குறிப்புகளை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் பகுதியைச் சேர்ந்த அந்தூர் என்ற கிராமத்தில் பிறந்தவன். நான் சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து பொறியாளராக பக்கத்தில் உள்ள ரோவர் காலேஜில் படித்துவிட்டு இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக இந்த தொழிலில் நான் மிகச்சிறந்த பொறியாளர் என்ற பெயரை எங்கள் ஏரியாவிலும் வாங்கியிருக்கிறேன். அதை இல்லாமல் துபாய் சென்று ஏழாண்டுகள் பணிபுரிந்து அங்கேயும் ஒரு நேர்மையான ஜென்டில்மேன் தெய்வீகன் அப்படிங்கிற பேரோடு பெரம்பலூரில் திருப்பதி கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற நிறுவனத்தை நடத்தி அங்கு உள்ள ஏழை எளியோர்களுக்கு என்னால் முடிந்த வீடை கட்டி கொடுத்து கொண்டு நான் இந்த கட்டிடப் பணியை மிக செவ்வனே செய்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொண்டு இருக்கேன் என்ற உறுதியோடு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்னிந்திய ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் நண்பர் கார்த்திக் அவர்களை ஐந்து நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
தமிழ்நாடு அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக ஆசிரியர் சங்கத்தின் முதல் மாநில மாநாடு தினமலர் ஆசிரியர் இரா கிருஷ்ணமூர்த்தி பிறந்தநாள் விழா, தடயம் விருதுகள் வழங்கும் விழா நடைபெறுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து ஓமை கவிஞர் சுரதா அவர்கள்ட்ட, எனக்கு குருநாதர் வந்து ஓமை கவிஞர் சுரதா அவர்கள் தான். மூத்த பத்திரிகையாளர் எம்யூஜே மோகன், ரெண்டு பேர் தான் எனக்கு குருநாதர்கள். இப்போ வந்து பாசத்தலைவர் உடையார் குல சுடர் ஒளி ஆர் எல் தனபால் உடையார் அவர்களே, இலக்கிய சுடர் விருது பெறும் doctor R Sivakumar I P S S P சிலை தடுப்பு பிரிவு சென்னை அவர்களே, பா பாவரசு பாரதி சுகுமாரன் அவர்களே, பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு வந்து தற்காப்பு பயிற்சி, துப்பாக்கி வச்சிருக்கிறதுக்கு உரிமை வந்து அரசாங்கம் வந்து கொடுக்கணுன்றது இந்த மாநில மாநாடு வாயிலாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தென்னிந்திய ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர் சங்கம் உதய எழுச்சி ரைசிங் பெல் சட்டமன்ற டிவி இதழின் சார்பாக ஒரு வேண்டுகோளை விடுகிறோம். இந்த இதற்கு எனக்கு வாய்ப்பு வாய்ப்பளித்த இந்த பாரதியார் சொல்லுவார்ல, நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகள் என்ற குறிக்கோளுடன் வாழ்ந்து வருகின்ற எனது இனிய நண்பர் தடயம் இதழின் ஆசிரியர் வெளியீட்டாளர் பாபு அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.